Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோவில் நம்ம vijay வந்து பார்த்தீங்கன்னா வக்கீலை வர வச்சிருக்கிறாரு. எதுக்காக அவர் வர வச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனியில ஈக்குவல் ஷேர் வந்து காவேரி பேர்ல எழுதி வைக்கிறதுக்காகத்தான் வக்கீல நம்ம vijay வர வச்சிருக்கிறாப்ல. தாத்தா பாட்டி கிட்ட இதை சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் raagini எதுக்காக இப்ப கம்பெனியில ஈக்குவல் ஷேரை காவேரிக்கு எழுதி வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு இங்க வெறுப்பாகிக்கிட்டு இருக்காங்க. அதே டைம்ல காவேரியும் அங்க வராங்க. காவேரி கிட்ட கூப்பிட்டு, காவேரி இதுல ஒரு கையெழுத்து போடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாப்புல. காவேரி என்ன ஏது அப்படின்னு விசாரிக்காம டைவர்ஸ் பேப்பர்ல தான் கையெழுத்து வாங்குறாங்களாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு படிச்சு கூட பார்க்காம கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டு வக்கீல் போனதுக்கு அப்புறம் என்னது டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோச்சுக்கிட்டு அங்கிருந்து போறாங்க. நான் உனக்கு என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறேன், நீ என்ன பேசிட்டு போற அப்படின்னு நம்ம விஜயும் மனசுக்குள்ளாரியே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்க மொத்தத்துல காவேரி ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கறது மட்டும் விஜய்க்கு புரிஞ்சிடுச்சு. ஸோ கூடிய சீக்கிரமே எல்லா உண்மையும் காவேரிக்கு தெரிய வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.